அங்க தண்ணி
ஐயோ.
என்னாச்சு? என்னாச்சு?
ஐயா போங்க.
என்னாச்சு ராகுல்?
விடு. ஐயோ,
என்ன?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, சும்மா ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
ஐயோ, என்னாச்சுடா? ராகுல் போடா,
வா, ஆஸ்ப ஆஸ்பத்திரியில் பாப்பா தண்ணி கொடு, சொல்லிச்சு பாப்பா.
ஏ தண்ணி குடுடா, தண்ணி குடுடா.
அது மயக்கம் வருது.
ஐயோ,
யாரு ஃபோன் நம்பரா இருக்கு?
ஆஸ்பத்திரிடா.
ஹலோ ஹலோ,
ஹலோ ஹலோ, இந்த ரோட்ல ஒரு பொணம் கிடக்கு.
போனோம் போனோம்.
ரோட்ல பொணம் கிடக்கா?
யார் சார்?
ஆமா, இது வந்து ஒரு சாமியார் மாதிரியா இருக்காப்புல ஆளு.
சாமியார் மாதிரியா?
ஆமா
ஆமா, ஆளு குட்டடின்னு இருக்காப்புல.
ஆ
கையில குட்டி சோனா பெரிய சோனா அச்சு குத்தி இருக்காப்புல.
ஆமா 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 ஆமா.
என்னண்ணே
ஏதோ பிபி வந்து கிடக்காப்புல, பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காப்புல.
அவர் வீட்டுக்காரரா சார்? வீட்டுக்காரரா? எங்க எங்க எங்கண்ணே?
எங்க சார்?
அண்ணா எங்கண்ணே?
பட்டி ரோட்ல, சுடு சுடுகாட்டுப்பட்டி ரோட்ல கிடக்காப்புல.
என்னண்ணே?
வா வா, ஏ வீட்டுல விழுந்து கிடக்குறாங்க.
ஐயோ, ஓடு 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 ஓடா.
ஏ வா. ஏ இருக்கியா?
அங்க தண்ணி
ஐயோ, ஏ இந்த இந்த சரி இரு இரு பாக்குறேன் இருங்க.
என்னாச்சு? என்னாச்சு? பாருடா ராகுல், நான் பார்க்க மாட்டேடா. ஐயோ, என்னாச்சு?
எங்க எங்க போங்க.
என்னாச்சு ராகுல்?
விடு. ஐயோ,
என்ன?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, சும்மா ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
ஐயோ, என்னாச்சுடா?
ஏ ஏ ஏ காக்கா வாக்கா வாக்கா
ராகுல் போடா. ஐயோ,
என்னக்காது?
ஏய், என்னாச்சு பாருடி சொன்னா?
விடுங்க விடுங்க.
இந்த பாத்து ஐயோ வச்சுக்கா.
ஏய், என்னாச்சு?
ஐயோ
ஐயோ ஐயோ, என்னாச்சுடா?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
ஐயோ, புல்லட் ஏறுடா.
ஐயோ, நான் சொல்லு மச்சான் மச்சான், என்ன மச்சான்?
ஐயோ, புல்லட்.
ஏ இருமுல் மச்சான் மச்சான் மச்சான், இருங்க இருங்க, நான் எந்திரிக்க பாக்குறேன்.
ஏய், என்னடா ராகுல்? ஏய், பாருடா ராகுல். தூக்குடா தூக்குடா.
இருமா இருங்க, தூக்குறாங்க. ஏகப்பட்ட பறக்குறீங்க.
ஏய், இருடா, தூக்குடா.
மச்சான் வா மச்சான் மச்சான்
பாத்து
என்ன நிதானம்
மச்சான் பார்த்து பார்த்து மச்சான்
கொஞ்சம் பாத்து
நிதானம் நிதானம்.
மச்சான் மச்சான், என்னாச்சு மச்சான்?
ஏய், இல்லை
மச்சான் மச்சான்
ராகுல் தூக்குடா.
மயக்கமா இருக்காருண்ணே.
மச்சான்
இங்க வாங்க, இங்க வாங்க.
எந்திரி மச்சான்.
ஐயோ, என்ன ஆச்சோ எங்க புருஷுக்கு?
ஆ
இங்க வாங்க, இங்க வாங்க.
பாத்து பாத்து
என்னாச்சுடா ராகுல்?
ஏய் கஷ்டமா வாங்கடி.
என்னாச்சுடா ராகுல்?
ஆளு மச்சான் வா, ஆஸ்ப ஆஸ்பத்திரியில் பாப்பா தண்ணி கொடு, சொல்லிச்சு பாப்பா.
ஏய், தண்ணி குடுடா, தண்ணி குடுடா.
அது மயக்கம் வருது.
ஐயோ
மச்சான் இரும்பு இரும்பு, இந்த இரும்பு இரும்பு, படுக்க போ.
ஐயோ,
பாத்து
ஏய், தண்ணி குடுடா, தண்ணி குடுடா சொல்லுடா.
புடி புடி புடி.
பாத்து
எங்க இது பாருடா தண்ணி.
மச்சான், தண்ணி வேணும் ஒரு ஃபோன்.
மச்சான், என்னாச்சு மச்சான்? மச்சான்
ஏய், என்னாச்சுடா? எங்க
மச்சான் மச்சான் மச்சான்.
புல்லட் புல்லட் ஏந்திரா.
இப்படியே தட்டிட்டு இருந்தா என்ன ஆகும்? தண்ணி தான் வேணும். போடி போ, தண்ணி எடுத்துட்டு வாடி.
தண்ணி.
ஐயோ.
தண்ணி.
தண்ணி எடுத்துட்டு வாங்க, கத்திட்டு.